இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வெத்தலை பாக்கு தீர்ந்து போச்சு, மூக்கு பொடியும் தீர்ந்து போச்சு. என்ன பண்ண போறேன்னு தெரியல. இந்த வெயில்ல உசிலம்பட்டிக்கும் போக முடியாது, சந்தைக்கும் போக முடியாது. ஏதாவது சின்ன பையன் பார்த்தா கூட எவனும் காணா, ஒருத்தனை காணா. எங்கிட்ட விட்டு ஒருத்தன் விளையாடுறேலே, ஆறு இடையிலே மாயே.
என்ன பாட்டி?
என்னடா அத்தை, நீ மாய் இல்லையே?
நான் மாய் இல்ல பாட்டி.
அத்தை, நீ ராசா இல்ல?
ஆமா பாட்டி.
உங்க ஓத்தா சண்டை பிடிப்பாளே.
ஆமா பாட்டி, உங்க கூட வேற பேசக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க.
என்ன பாத்துக்கே இருக்கா. ஆத்தாவோட பேசினா சண்டை பிடிச்சாலும் புடு, ரெண்டு வை வைவா. கடைக்கு போயிட்டு வரியா?
பாட்டி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, நான் விளையாடணும், நான் எப்படி கடைக்கு போறது?
என்னால இப்படி சொல்லிக்கு இருக்க? செத்த நேரம் அங்கே போயிட்டு 1 ரூபாய்க்கு
கிரவுண்டுக்கு போன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்க.
வரட்டு, வந்த பிறகு ஓடி. நான் அந்த ஆத்தா முடியாத ஒரு கேள்வி வெட்டிக்கு நல்லது செஞ்சா நல்லதுடா.
அப்பா வேற இப்ப வந்துருவாரு, தண்ணி கட்டிட்டு வைவாரு.
ஒன்னும் கொப்பையெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். கோத்தா தான் கெட்ட சாச்சிருக்கேன். எங்க போயிருக்கேன் கோத்தா?
அம்மா டவுன் வரைக்கும் போயிருக்காங்க.
எங்க தேனிக்கா?
ஆ.
அப்ப வேற ஊர் பட்டு நேரம் இங்கனக்குள்ள இந்த முக்குல வாங்கிட்டு வா, அந்த முக்குல மட்டும் வாங்கிட்டு வா.
அப்பா வந்துருவாருல தோட்டத்துல.
அப்ப எல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன். நீ வேற கொப்பன் பாவம், என் புருஷனோட சேர்ந்தது பாவம், எதுவும் பேச மாட்டேன்.
பேசக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க பாட்டி.
நீ பேசுறத பாத்துக்க, கேமரா வச்சு பாத்துக்க இருக்காள உங்க ஆத்தா. நீ ஒருத்த, நீ வா, வா, காசு சாரு. என்ன பண்ற? அந்த முக்கு கடையில தான் வெத்தலை நிறைய கொடுப்பாங்க. 10 ரூபாய்க்கு வெத்தலை வாங்கிக்க, 10 ரூபாய்க்கு பாக்கு வாங்கிக்க. என்ன, நீ 1/4 ரூபாய்க்கு 10 காசு கூட நீ வாங்கி தின்னுக்க.
10 காசுக்கெல்லாம் என்ன பாட்டி? 10 ரூபா கொடு பாட்டி.
10 ரூபாய்க்கு வாங்கி திங்க பாரு. என்னடா வயித்தெரிச்சலா பேசிக்கிட்டு இருக்க?
முட்டாய் இல்ல பாட்டி.
இல்ல, எங்க காலத்துல 5 ரூபாய்க்கு பொழுது வரைக்கும்.
இந்த காலம் பாட்டி, இந்த காலம் மாறி போச்சு பாட்டி.
சரி, ஒத்த ரூபாய்க்கு, எட்டனா 1 ரூபாய்க்கு இப்ப எப்படி மனசார செலவழிக்கிறது? எட்டனாவுக்கு வாங்கிக்க.
விக்காது பாட்டி.
எட்டனாவுக்கு எதுவுமே விக்காதா?
விக்காது பாட்டி. அதெல்லாம்.
சரி, 1 ரூபாய்க்கு வாங்கி தின்னுக்கிறியா?
1 ரூபாய்க்கு
இல்ல, ஒரு சாக்லேட் ஒரு போதும், ரொம்ப திண்டாலும் பல்லு போற.
முக்கு கடையில வாங்கிட்டு வரேன் பாட்டி.
முக்கு கடையில ஊர்பட்ட காசு வாங்குவியா? நாலு வெத்தலை உடுப்பியா, 3 ரூபாண்டிவியா? அங்க இருந்தா கொல்ல வெத்தலை உடுப்பாங்கடா.
இங்க எப்படி நடந்து போவேன்? அதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க.
வண்டி வச்சிருக்கேன் உங்க அப்பன் வண்டி.
சாவி இல்ல பாட்டி.
நீ அந்த அன்னைக்கு அப்படி ஊத்திக்கே கூட போய் வாங்கணும். இறக்கம் தானே, எவுத்தி போக வேண்டியதானே? சாவில எடுக்க தெரியாதா வண்டி?
எடுக்க தெரியும் பாட்டி. ஆனா வீட்டுல வச்சாங்கன்னா.
வைய மாட்டாங்க, டக்குன்னு போயிட்டு வந்திருந்தா.
சரி பாட்டி.
சூதானமா போயிட்டு.
ஆ, சரி.
என்னென்ன வாங்குவ?
வெத்தலை 1 ரூபாய்க்கு, பாக்கு 1 ரூபாய்க்கு, மூக்கு பொடி ஒண்ணு.
மூக்கு பொடி 1 ரூபா பாக்கெட் ஒண்ணு.
சரி பாட்டி.
என்ன, வெத்தலை 1 ரூபாய்க்கு, பாக்கு 1 ரூபாய்க்கு.
சரி பாட்டி.
சுண்ணாம்பு ஃப்ரீயாவே கொடுப்பாங்க. சின்ன சிரட்டாயில அள்ளி வச்சுக்க சுண்ணாம்ப.
சரி பாட்டி.
அள்ளிக்கிட்டு வாப்பா, போயிட்டு வா. போயிட்டு ஓடி அப்ப வேமா. ஆமா. ஏ, துட்டு சூதானா, மிச்ச காசை கொண்டு கறனே. எவனையும் தொலைச்சு விடாத. இடி வரவும் மாட்டி முடியுது. வெத்தலை பூரா அந்த காலத்து வெத்தலை மாதிரி இல்ல. பூரா இவங்க இன்னுமா கடைக்கு போயிட்டு வரியா? ஏய், ஆத்தே, ஊர் பட பொழுதே போச்சு. நான் பாட்டுக்கு புதுசா வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல. இவனுக்கு வேற ஒத்த ரூபாய் முட்டாய் வாங்கணும்னு ஒத்த ரூபாயும் சேர்த்து கமிஷன் வாங்கி போறேன். இப்ப இருக்க பிள்ளைகள் எங்களை கமிஷன் கொடுக்காத போதுங்க கடைக்கு. ஊர் பட்டு நேரமாச்சு, இன்னும் காணுமே. வெத்தலை இடி வரவும் மாட்டி முடுது. காணுமே.
ச்சே, தெருவுக்குள்ள போய் வர முடியல.
எவ்வளவு ஒருத்தி வாரா?
பாவம் சின்ன பையல, என்னதே அது என்னன்னே தெரியல.
ஏண்டி?
சின்ன பையன் வண்டியில.
இங்கிட்டு கடை பக்கம் தானே வரீங்க?
ஆமா, வந்து தெரு ஊரா கூட்டம், ஒரே மறியல். போலீஸ்கார ஒரு 100 பேரை குமிச்சு வச்சிருக்காங்க.
என்னடி, என்ன பிரச்சனை?
என்னன்னு தெரியல. யாரோ சின்ன பையன் கடைக்கு போனேன்னா கீழே விழுந்துட்டியான்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டாளு எல்லாம் இவ்வளவு இவ்வளவு பெரிய அருவா தூக்கிட்டு வந்து பூரா நிக்கிறாங்க. என்ன ஏதுன்னே தெரியல.
ஏய் ஆத்தே, என்னடி சொல்ற? நெசமா பாத்தியாடி?
ஆமா, எனக்கு பார்த்ததுமே படம் ஓடு. நம்மளுக்கு ரத்தம்னாலே பயம். நான் அப்படியே வந்தேன். தேவையில்லாம சின்ன பையன் கிட்ட யாராவது எதையாவது கொடுத்து விட்டு, ஒரு தாய் தகப்பன் கொடுத்தானா, யாரு கொடுத்தாங்கன்னு தெரியல. பாவம் அவன் பாட்டுக்கு வந்து கிடக்குறான் போல. அங்க பெரிய பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு. போலீஸ்காரங்க பூரா குமிஞ்சு போய் நிக்கிறாங்க. விலகி வர முடியல.
ஏய் ஆத்தே, நான் வேற இந்த சின்ன குட்டி வேற கடைக்கு அனுப்பி விட்டேனடி, வெத்தலை.
ஐயோ அப்பா, உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கா? இப்படி போய் அடுத்த வீட்டு பிள்ளைய போய் இப்படி அனுப்பிச்சு விட்டுருக்கியே, என்னமி எதுனா என்ன செய்யறது?
ஏய், நான் நினைச்சேன், நான் போய் வண்டியில விழுந்தா சொன்னேன்.
ஐயோ, பூரா அவங்க வீட்டாளுங்க நிறைய பேர் இருக்காங்க. யாரு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த பையன் வேற ஐயோ, பூரா வந்து இப்ப மூணு லாரில இருந்து இறங்கி நிக்கிறாங்க.
கெட்ட சாதி பயலே. இப்படி சொல்லி இருக்க?
ஐயோ அப்பா, உனக்கு தெரியாதா?
தெரியாம தான் நான் இங்க உட்கார்ந்திருக்கேன்.
எக்கச்சக்கமான பேர் வந்து சுத்தி நின்றுகிட்டு இருக்காங்க. யாரு வெளியில இருக்கிற எஸ்பில இருந்து டிஎஸ்பில இருந்து பூரா வந்து நிக்கிறாங்க.
யாரு என்னடி, எனக்கு கை ஓடல, கால் ஓடல, விழு விழுன்னு வருது.
அவங்க வீட்டாளுங்க நிறைய பேர் இருக்காங்க போல. நான் என்ன பார்த்தேன்.
அவங்க ஒரு ஊரே இருக்காங்களேடி.
அதத்தையும் சொல்லிக்கிட்டு
நான் பேவலட்டு வேணாம்டா, வேணாம்டா, நான் நடந்து வாங்கிக்கிறேன். இல்லக்கா, நான் அப்படியே விளையாண்டுட்டே போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனானே, அடங்காத பயலுல.
அப்ப நீனே அனுப்பிச்சு விட்டியா?
நான் அனுப்பலடி. என்ன வெத்தலை வேற மூஞ்சி வைக்கிற போது நான் அனுப்பல. வேணாம்டே. நான் வாங்கிட்டு வரேன், நீ நடக்க மாட்டாத, எனக்கு ஒத்த ரூபா மட்டும் முட்டாய் வாங்கி கொடுன்னு கையில இருந்து காதை புடிங்கிட்டு போனேன். ஏன் ஆத்து ரொம்ப தெரியுமா பாத்தியாடி அவன்தானா?
பாக்க மூஞ்சியே தெரியலன்னு சொல்லிதான் நானும் அப்படியே பதட்டத்துல பேசாம ஆமா, என்னன்னே தெரியல.
வண்டி ஏறி அடிச்சாங்க.
கூட்டம் அவ்வளவு கூட்டமா இருக்குது. நின்று கூட பாக்க முடியல. பிரஸ் மீடியா பூரா வந்துட்டாங்க.
என்னடி
பூரா பேந்துகிட்டு வந்தாங்க. நம்ம ஊருக்காரங்க கூட மறிச்சு நிக்கிறாங்க, என்ன ஏதுன்னு பேசிக்கிருவோம்னு சொல்லிட்டு. என்ன பண்றதுன்னு தெரியல, என்ன செய்ய போறதுன்னு தெரியல.
கை ஓடல, கால் ஓடல, ஆத்தே.
பூரா ஜனங்க நம்ம பக்கம் வர முடியல. இந்த பக்கம் அவங்க போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு ரத்தம்னாலே எனக்கு பயம்.
ஆமா, கை கால விழு விழுன்னு வரும்.
அதனால நான் என்ன செஞ்சுட்டேன், அப்படியே பேசாம வந்துட்டேன்.
ஏய், ஆத்தே.
இப்படிலாம் இருந்த ஒரு போன் வருது. ஒரு சார், ஹலோ, ஹலோ, சொல்லுங்க சார். ஆமாங்க சார், நான் ஊர்ல தான் சார் இருக்கேன். ஆமாங்க சார், அந்த சின்ன பையன் ரொம்ப சீரியஸா இருக்கான்னு சொல்லி சார் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாங்க சார், நான் இப்ப அங்கதான் ஸ்பாட்ல தான் இருந்து வர்றேங்க சார். ஆமாங்க சார், பாத்துக்கலாங்க சார். வாங்க வாங்க, என்னன்னு பாத்துக்குறோம் வாங்க. சரிங்க சார், எல்லாரையும் கூட்டு வாங்க, பாத்துக்குருவோம்.
என்னடி எல்லாரும் கூப்பிட்டு கொண்ற?
நான் வக்கீலா இருக்கிறேன், அப்புறம் எனக்கு கேட்க மாட்டாங்களா என்ன விஷயம் சொல்லிட்டு?
கேஸ் ஆகுமா?
கேஸ் ஆகும். என்ன, யார் அனுப்பிச்சு விட்டாங்களோ ஏதோ, அது நீ அனுப்பிச்சு விட்டியா, தாய்
நான் அனுப்பல, நான் அனுப்பல. அவனாத்தான் காசை புடிங்கிட்டு போனானே.
இப்ப என்னன்னு ஏதுன்னு வச்சுக்க, உன் சொத்து சோகம்னு மூக்குத்தி வரை கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு நீ சும்மாதான் கிடக்கணும். இதுல 3 வருஷம் நீ உள்ள வேற கிடக்கணும், களி கூட கிடைக்காது. பாத்து. போன் வேற வருது. ஹலோ. சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். சார், ஆமா, எங்க தெருவுல தான் சார். ஆனா அந்த பையன் யாரு என்னன்னு தெரியலங்க சார், என்னன்னு சொல்லிட்டு. கடைக்கு அனுப்பிச்சு விட்டாங்களா? தெரியலங்க சார் என்னன்னு சொல்லிட்டு. ஓ, உங்க பேரண்ட்ஸ் வந்து யாரு என்னன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? ஐயோ, என்னன்னு தெரியலங்க சார் எனக்கு. சரி, நான் என்னன்னு பாக்குறேங்க சார். ஓ, அதுக்கு வேற தனியா வேற என்கொயரி வச்சிருக்காங்களா? சரிங்க சார், சரிங்க சார். சரி, நான் வந்து என்னன்னு பாக்குறேங்க சார் வந்து. சரிங்க சார், சரிங்க.
என்னடி, வயித்து கலக்குதுடி எனக்கு.
அந்த பையனுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல பூரா என்ன செஞ்சிருக்காங்க, என் பையனை யாரு கடைக்கு அனுப்பிச்சு விட்டா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, என் பையன் வீட்டுல விளையாண்டுட்டு இருந்தது ரோட்டுக்கு எப்படி வந்தையா, அதை கண்டுபிடிச்சு நான் தான், எனக்கு தெரியல, மூஞ்சி யாருன்னே தெரியல.
நீ பாத்தியாடி?
நான் ரத்தத்தை போய் பதட்டத்துல வந்துட்டேன்னு சொல்றேன்ல.
ஏய் ஆத்தே, எனக்கு தெரியும், எனக்கு வயித்தாலே ஓடுது.
ஆனா என்ன ஏதுன்னு வச்சுக்க, வருஷம்லாம் சாவுற வரைக்கும் உள்ளதான் கிடக்கணும்.
என்னடி இப்படி சொல்லிக்கிருக்க?
ஆமா. அப்புறம் என்ன பண்றது? இந்தா என்ன செய்ய போறோம்னு தெரியல. இந்தா அடுத்தடுத்து பெரிய
போன் எடுக்க எடுக்க எனக்கு வயித்தாலே வருது. நீ சொல்லி என்னை வயித்தால ஓட விட்டுருவ. பொறுடி, வெளியே போயிட்டு வரேன்.
சொல்றேன், நடக்கிற நடைமுறை சொல்றேன்.
ஆத்தே, ஏ ஆத்தே, பொறுடி. ஏ ஆத்தே, வயித்த கலக்குது. ஆத்தே, நான் என்ன பண்ணேன்? ஒழுவாடி மக்கா, நான் வேணாம்ட்டேன். சரியா செல்வி, யாரு வந்தாங்களா கண்ணு? நான் இல்லைன்னு சொல்றேன். போலீஸ் கீலீஸ் வந்தா?
எனக்கு என்ன அதானா வேலை?
ஆமாடி, நீ உன் பாட்டுக்கு இந்த கிளவி விடுது எனக்கு இருப்ப. ஆத்தே, எனக்கு வயித்தால ஓடுது அத்தே.
சரி, வா,
என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஏ ஆத்தே, எங்க அப்பன் வீட்டு சாமி மாயா ஆச்சி வச்சாயி.
நம்மளதான்.
ஏ ஆத்தே, ஆத்தே, இன்னைக்கு கக்குது சாமியே நம்பி போச்சே. என்னைக்கும் இப்படி போனது இல்லையா வயித்துக்கு. ஆத்தே, வயித்து நிக்காம போகுது, வயித்தால போகுது. ஆத்தே, இருக்க மாட்டாப்புல நானு. எட்டு நாள் 1 ரூபாய்க்கு லாபமா இருக்குன்னு சொல்லி அங்க அனுப்பி விட்டு இப்படி ஆகி போச்சே. ஆத்தே, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே ஆத்தே.
என்ன செஞ்ச
என்ன செய்ய? ஏ ஆத்தே.
என்னாச்சு?
ஆத்தே, எனக்கு வயித்தால போகுது. நான் வேற இருக்க மாட்டாப்புல, இந்த பயலை கடைக்கு அனுப்பி விட்டணும். அந்த பயலாண்டும் தெரியும் இல்லையே, அவனாண்டும் தெரியும் இல்லையே.
மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லவா யாரையாவது?
ஆத்தே, நீ என்ன வாங்கி கொடுத்தாலும் எனக்கு கேட்காது. ஆத்தே, என்ன பண்ண போற? எனக்கு கை ஓடல, காலு ஓடல. ஆத்தே, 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 என்ன செய்ய போற?
வேற அடுத்தடுத்து போன் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
போனை எடுக்காதடி, சாமி சாமியை காட்டி கொடுத்துறாதடி.
இப்ப எஸ்பி ஆபீஸ்ல இருந்து வேற தெரிஞ்சவர் வேற கூப்பிடுறாரு.
அதாரு?
அங்க எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்படின்னு என்னடி? அது என்ன ஆபீஸ்? போலீஸ் ஆபீஸ்ல பெரிய அதிகாரியா?
ஆமா. இங்க ஸ்டேஷன்ல எடுக்கலன்னா எஸ்பி ஆபீஸ்ல கேட்பாங்க. ஹலோ, ஹலோ சார், சொல்லுங்க சார்.
எங்க தெருவுல தான். அது என்னன்னு தெரியலங்க சார். அவரு இது லோக்கல் ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐ கூப்பிட்டாரு சார். எனக்கு தெரியலன்னு சொல்லி சொன்னேன். அப்படியாங்க சார்? அவ்வளவு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சாங்க சார்? சரிங்க சார், நான் என்னன்னு சொல்லி கேக்குறேங்க சார். அப்ப அவ்வளவு வெல் செட்டில் ஃபேமிலியா சார் அவங்க? அரசியல்வாதி வரைக்கும் போயிடுச்சா? சரிங்க சார், சரிங்க சார். நீங்க வர்றீங்களா? சரிங்க சார், சரிங்க சார். நான் இந்த அங்க ஸ்பாட்ல தான் சார் இப்ப போயிட்டு இருக்கேன். இந்த போய் என்னன்னு பாக்குறேன். நீங்களும் வாங்க, அப்படியே பேசிக்கிறோம் சார். சரிங்க சார், சரிங்க சார்.
நீயே பயன்படுத்தி போடுவேடி நீ.
எஸ்பி வர்றாராம். அவர் வந்து ஏன் அவங்க ஏதோ நல்ல பெரிய இடத்த ஆளுகளா, கூட்டம் நிறைய, வெளியில நிறைய பேர் சொல்லி வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அது தெரியும் முடியே. என்னடி எனக்கு ஒண்ணும் கையும் ஓடல காலும் ஓடல. ஏ ஆத்தே, நான் மட்டும் சொல்லி போடாதீ சாமி சாமி.
நான் உன்னை எதுக்கு சொல்ல போறேன்? உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
ஆமாடி,
உன்னை எதுக்கு நான் சொல்ல போறேன்?
ஆமா இல்ல, ஆமா.
நீ எதுக்கு உன்னை எதுக்கு பதறிக்கிட்டு இருக்க? ஆறு என்னன்னு தெரியல, நீ எதுக்கு பதறிக்கிட்டு இருக்க?
நீ இருந்து அந்த பூனை கடைக்கு போயிருக்க, நீ இவனாச்சும் இருக்குமோ? ஏத்த எனக்கு ஒண்ணும் கோத்தே, எனக்கு கையை ஓடல காலு ஓடல எதுவும் வரல.
அது தெரியல எனக்கு. மூஞ்சி பார்த்தாலே நான் சொல்லிருப்பேன்ல.
ஆத்தே ஆத்தே, நான் என்ன செய்ய போறேன்னு ஒண்ணும் தெரியலையே. ஆத்தே ஆத்தே, நெஞ்சு வலிக்குது.
யாராவது மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிவிடவா கடைக்கு?
ஆத்தே, நான் சாக நம்பிக்கை என்ன ஜெயில கிடக்கவா உள்ள என்னை உள்ள தூக்கி வேற போட்டுருவாங்கன்றாங்களே.
ஐயோ, போன் வேற வந்துட்டே இருக்குது.
யாத்தே, அங்கிட்டு கூட போய் பேசுறீ சாமி. நீயே என்னை பேருவாதி உள்ள தள்ள மாதிரி ஆக்கி இருக்க நீயே. யாத்தே,
கலவரமா நடந்துகிட்டு இருக்கு. ஏய், செல்வி, என்ன இங்க உட்காந்து கிளை விட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க?
என்னம்மா என்னாச்சு?
ஊருக்குள்ள இங்க என்ன நடந்துகிட்டு இருக்காங்க? ஒரு ஆசி நாயி அருவா கத்தி கடப்பாயோட உள்ள ஆசி நாயி அங்க ஒரு ரோட்ல ஆசி நாயி எவனோ ஒரு சின்ன பையன் இதாகி போனானா அவங்க வீட்டால ஊன் கத்தி கடப்பாயோட எடுத்து தெரு தெருவா கட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்னடா ஆறாட வரட்டுறீங்க?
ஆறுன்னு தெரியல. ஆற ஒரு கிளவி அவனை கடை போய் சொல்லிச்சான்.
ஏய் ஆத்தே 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 ஆத்தே, ஏய் ஆத்தே, என்னடா இப்படி வேற நீ ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிருக்க?
ஆறுன்னு தெரியல, தெரு தெருவா கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் பார்த்துட்டு ஏமாடி வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லி நீ வா செல்வி வீட்டுக்கு போவான்னு உட்காந்து போய் பேசிட்டு இருக்க.
என்ன நடந்துச்சு? என்ன ஆச்சு அதனால?
அந்த அரை ஒரு கிழவி கடை போய் சொல்லிச்சான். அந்த பையல கடை போய் ஆசி நாய் போச்சு, தண்ணி போட்டு வந்து இழுத்து
ஏய் ஆத்தே, போச்சு
இந்த சொன்னேல, நானும்
வச்சான்.
போச்சு போச்சு, பொழப்பு
அதை தெரிஞ்சு சொன்னேல.
வா போப்போம் நம்ம
போச்சுடி, பொழப்பு போச்சுடி. இந்தாடி உன் சொல்லு. ஏ ஆத்தே, என்னடி என்னை தூக்கி விட்டு போடு.
வீட்டுக்கு போவோம். கிளை கூட உட்காந்து நீ பேசிக்கிட்டு இருக்க.
என்ன விசாரிச்சேடா, நல்லா விசாரிச்சேடா. யாரு வய என்னான்னு தெரியுமாடா?
நான் விசாரிச்சேன். ஆறு ஆறா கடைக்கு அனுப்பி விட்டாருன்னு சொல்றாங்க. யாரு பையன் என்னன்னு நீ தெளிவா சொல்லல. அவன் அடையாளமே தெரியலத்தா.
ஏய் ஆத்தே,
நானும் பார்த்துட்டு அத்தம்மா பேச வந்துட்டு நான் நடந்தேன்.
ஏய் ஆத்தே, ஏய் ஆத்தே, போச்சுடி.
எதுக்கு நமக்கு வம்புன்னு சொல்லி
நீ பதவி வகுத்தா கழிப்பு விட்டு இது வந்து இப்போ முக்காவாசி கழிப்பு விட்டே. ஆத்தே, எனக்கு கையை ஓடல காலு ஓடல. ஆத்தே, ஏ ஆத்தே, நான் என்ன செய்ய போறேன்?
எப்பா போன் வேற வந்துகிட்டே இருக்கு. மேல இடத்துல இருந்து போன் வந்துகிட்டே இருக்கு.
மேல இடத்துல இருந்து உனக்கு வந்துருக்கா.
கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து. ஆமா, கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வேற போன் வந்துகிட்டு இருக்குது.
நீ சும்மாவே பகுமானம் பண்ணி வேடி. இந்த முட்டு விஷயம் கையை தூக்கி விட்டு போயிடு, செத்தே தூக்கி விடுறே.
நம்ம ஊருன்றனால என்ன போன் போடுறாங்க. ஐயோ எந்திரி. ஏன் ஐயோ என்ன இந்த வீச்சு வீசுது?
ஆத்தே, என்னடி கழுவுனு நீ இந்த மாதிரி ஒளி கிடக்கு.
பாத்து போயிட்டு கழுவுனியா கழுவலையா? ஐயோ
ஆத்தே, அழுத்தால போது எனக்கு இதுல போற நீ எல்லாம் கிளவி இப்படியே
நான் அதுக்கு
ஏ பாத்ரூம் போய் கழுவிட்டு கூட வராம அசிங்கம் இல்லாம.
கோமரி இறந்தாரு வந்துருவீங்களா? ஏய் ஆத்தே, இங்க பேர் பூரா ஆத்தே வயிற்றாலே ஓடி கிடக்குன்னு.
நான் தெரிஞ்சு சொல்லிட்டேன்.
ஏய் ஆத்தே, நான் என்ன செய்ய?
எங்க போக? இந்தா எனக்கு அந்த ஸ்டேஷன்ல இருந்து வர சொல்லிருக்காங்க. நான் வேற போய் வேற பேசணும் என்னன்னு
எப்படி செய்ய? நான் என்ன பண்ண போடி?
பேசிக்கிட்டே இரு.
ஏய் ஆத்தே.
வீசி கிளவி வேற
ஏய் ஆத்தே.
அந்த கிழவிட்ட அதுகிட்ட போகாதேன்றேன் நானு.
ஏய் ஆத்தே.
வீட்டுக்கு போக முடியாது, நீ கேட்க மாட்டேன்னு அந்த கிழவிட்டே இருந்தேன்.
ஏய் ஆத்தே, சொல்லிட்டு இப்படி போறீங்க, சத்த நேரம் துணைக்கிறீங்க, பயமா இருக்கு.
ஏய், எனக்கு வேலை இருக்கு, போய் பார்க்கணும் என்னன்னு சொல்லிட்டு.
ஏய் ஆத்தே.
ஏதாவது பேசி சரி வாங்க, போய் என்னன்னு சொல்லி போய் வேலையை
என் பொழப்பு பூரா பேச்சு. இந்த மாதிரி வவுத்தால ஓடி பூரா.
இந்த பையன் வேற வரையா, என்னன்னு கேப்போமா என்ன?
எந்த பையடி? எந்த பையன்?
யார் சின்ன குட்டி வேற மாதிரி இருக்கு.
ஏய் ஆத்தே, ஆத்தே, இவனை தாண்டி நான் கடைக்கு அனுப்பி விட்டேன்.
இந்த வாரியா நடந்து.
இவட அனுப்பி விட்டியா கடைக்கு?
ஏய் ஆத்தே, அப்புறம் யாருடா ஏண்டா?
கொஞ்சம் பெரிய வேலை இருந்தா கிழவிய.
என்னடா நீ சொல்ல வேணாம்.
எந்த கடைக்கு போனியா?
நொந்த கடைக்கு போனாடி என்கிட்ட.
எந்த கடைக்கு போனடா?
போடி அங்கிட்டு.
முக்கு கடைக்கு வண்டி.
ஏய், அது நடந்தது ஊர மேல தெருவுல அஞ்சாவது தெருவுல நடந்தது.
என்னடி இங்கனக்குள்ள இங்கனக்குள்ளான்னு சொல்லி என்ன?
அப்புறம் அஞ்சாவது தெருவு இங்கக்குள்ள இருக்கு.
ஏய் ஆத்தே, நான் கும்பிட்ட தெய்வம் எனக்கு துணைக்கு வந்துருச்சு. என்னை இந்த மாதிரி பியா பேல விட்டு போயிட்டு இந்நேரம் வரைக்கும் சொல்லி அந்த கோவம் இந்த கோவம். நீ எப்பேற்பட்டவ ஆத்தே? வேற சாக்கு எடுத்து போட்டு போடா பேராண்டி. ஏலே, எங்கேயும் ஆக்சிடென்ட் ஆக நான் அனுப்பி விட்ட பையன் போய் ரெண்டு பேரும் சொல்லி விட்டு போய் இங்க வாரு, நான் கை ஓடல காலு ஓடலன்னு செத்த நேரம் வராம நான் செத்திருப்பேன்.
போலீஸ் ஃபோன் பண்றாங்க.
டிராபிக்கா இருந்துச்சா?
அப்பா போலீஸ் ஸ்டேஷன்.
ஏ, போடி ஆத்தா நோத்தா அங்கிட்டு போடி, அங்கிட்டு போடி. எங்கேயோ நடந்ததை போய் என் பேர்ல சொல்லி இங்க மாதிரி என்னைய இப்படி பேர் பிய பேர விட்டு விட்டீங்களேடி. ஏ ஆத்தே, தம்பி நீ நல்லா இருப்படப்போ இருக்க மாட்டேன் நானா கூட. ஏ ஆத்தே, ஏ ஆத்தே, போட்டு நீ கொண்டு விட்டாலே செத்த நேரத்துல. ஏ போடி அங்கிட்டு போடி. இவன் கேஸ் பிடிக்கிறதுக்கு என்னை என்னென்ன சுச்சி ஓட்டாளா என்ன பண்ணாலும் இப்படி என்னை உசுரே போச்சு. இங்க பாரு, பூரா பிய்யா போச்சு. சீ, பேண்ட் தவிச்சு போனேன் வயித்தால ஓடி.
பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.